ஆ அடுத்து வந்து பத்தாவது தலைப்பான சடங்கியல் தலைமையும் சமூக அதிகாரமும் தலைப்பு. இது ரொம்ப சின்ன கட்டுரை தான். thopa ஐயாவோட எல்லா கட்டுரைகள்லையும் ஆஹ் இது வந்து ஒரு இலையா வந்து போற ஒரு விஷயம்தான். அதாவது எல்லா இடத்துலையுமே எல்லா கட்டுரைகள்லையுமே இதையும் இதை பத்தி குறிப்பிடுவார். ஏன்னா அவருக்கு முக்கியமா அவரோட கள ஆய்வுல ஆஹ் அவர் தெரிஞ்சுக்கிற இந்த சமூக அதிகாரம் சம்பந்தமானது தான் அதிகம் அவரு பேசியிருப்பார். என்னன்னா, சமூக அதிகாரம் நம்மளோட வ- வைதீகம் வந்து வர்ணாசிரமத்தை கொண்டு வந்த உடனே ஆஹ் இந்த மேல அட அந்த சமூக அடுக்கு, ஆஹ் பார்ப்பனர், ஆஹ் சத்திரியர், வைசியர், அந்த இதை அந்த சமூக அடுக்கு சூத்திர அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அது ஒரு பக்கம் இருந்தாலும் சடங்கு அதிகாரம், சடங்கியல் தலைமை அப்படிங்கிறது ஆஹ் அது சம்பந்தமானதுதான் வந்து இந்த கட்டுரை. சடங்கு தலைமை அப்படிங்கிறது என்னன்னா, இங்க எல்லாத்துக்குமே சடங்கு இருந்திருக்கு. ஒரு குழந்தை பிறக்கும் போதுல இருந்து குழந்தை பொ பிறந்த வீட்டுக்கு கூட்டு வரப்ப தீட்டு கழிக்கிறதுல இருந்து ஆஹ் க எல்லாத்துக்குமே சடங்கு இருக்கு. அதுல எல்லா சடங்குலையுமே பார்ப்பனர்கள் கலந்துக்கிறாங்களான்னு கேட்டா இல்ல. ஆஹ் குறிப்பா சொல்ல போனா இறப்பு அன்னைக்கு பார்ப்பனர்கள் வரமாட்டாங்க. ஆஹ் பிறப்புக்கும் இறப்புக்கும் அது நடந்து கொஞ்ச நாட்கள் கழிச்சு தீட்டு கழிக்கிறதுக்கு மட்டும்தான் வருவாங்க. ஆஹ் இப்போ ஆனா திருமணம் மாதிரியான இதுகளுக்கு அவங்க இருப்பாங்க. ஸோ ஆனா ஐயா என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி இதுக்கும் ஆஹ் முழுக்க முழுக்க எல்லா இந்தியா முழுக்க, அதுவும் தமிழகம் முழுக்க எல்லா சமூகத்திலையுமே இந்த சடங்கியல் தலைமை வந்து பார்ப்பனர்கள் பெற்றுட்டாங்கன்னா இல்லை, அது வந்து முழுக்க எல்லார்ட்டையும் போகல. ஆஹ் ஓ அதாவது சிலர்கிட்ட வந்து பார்சியலா போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு சில உதாரணங்களும் சொல்றாரு. இந்த திருமண டைம்ல வந்து மாப்பிள்ளைக்கு கங்கணம் கட்டி கட்டுறது பார்ப்பனர்களா இருக்காங்க, அறுக்கிறது வந்து இன்னொரு சமூகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாரு. உண்மையை சொல்ல போனா ஆஹ் இந்த கொங்கு மண்டலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்க வந்து திருமணங்கள் வந்து பார்ப்பனர்கள் இல்லாம நடக்கும். ஆஹ் அங்க வந்து நம்ம ஒடுக்கப்பட்ட இனமா சொல்லப்படக்கூடிய அருந்த அருந்ததியர் மக்கள், ஆஹ் சக்கிலிய இன மக்கள், ஆஹ் அந்த வண்ணார்கள், அவங்க அந்த நாவிதர்கள், இவங்கெல்லாம் தான் வந்து முக்கிய ஆட்களா இருப்பாங்க. அவங்க தான் பிடிச்ச அருமக்காரர்கள்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், இப்ப சரியான பேர் தெரியல. அவங்களாம் தான் வந்து அந்த சடங்குகள்ல முக்கிய பங்கு வகிப்பாங்க. ஸோ பார்ப்பனர்கள் இங்க வர்றதுக்கு முன்னாடியில இருந்தே சடங்குகள் இருந்திருக்கு, சடங்குகள் செய்யப்பட்டிருக்கு. எல்லாமே முழுக்க வைதிக முறைக்கும் மாறல. அத பார்ப்பனியத்தோட வெற்றியாவே வைதிகத்தோட வெற்றியாவே என்னன்னா, அது முழுக்க ஏற்கனவே இருக்கிறத அழிச்சிட்டு புதுசா உருவாக்காது. ஏற்கனவே இருக்கிறதோட இருக்கிறதுல போய் தன்னை இணைச்சிக்கிட்டு அதோட தலைமையா தன்னை மாத்திக்கும் அப்படிங்கிறது தான். எவ்வளவோ விஷயங்கள், எவ்வளவோ சடங்குகள், அதை வந்து பார்ப்பனியம் தன்னோட தான் மாத்திக்கும்.
அதை வந்து வைதிக முறையா மாத்திக்கும். இப்ப பேசும்போது கூட ஆஹ் இங்க ஏற்கனவே முருகன் ஒருத்தன் இருக்கான், வள்ளின்னு ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அதை எப்படி சுப்பிரமணியமா மாத்தி வள்ளியை ரெண்டாவது பொண்டாட்டியா மாத்துறாங்கன்னு சொல்லி பேசுனாங்க இல்லைங்களா? அது மாதிரிதான் இந்த மாதிரி ஒவ்வொரு சடங்குகளோட அந்த ம், சமூகத்துக்குன்னு ஒரு அமைப்பு, வர்ணாசிரமம், அதுல தலைமை வேற, சடங்குகள் தலைமை அப்படிங்கிறது ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு மாதிரி இருந்திருக்கு அப்படிங்கிறதுல ஐயா இந்த கட்டுரையில சொல்லியிருக்காரு. ஆஹ் நான் இதோட முடிச்சுக்கிறேன்.